Sir, திமுகவோட பொதுக்குழு மதுரையில் நடந்திருக்கு. பொதுக்குழு தொடர்ந்து தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காங்க. பொதுக்குழுக்கு முந்தைய நாள் முதல்வர் அவர்களோட ரோட் ஷோ.
நான் முதலமைச்சர் போகிற ரோட் ஷோ பார்த்தேன், வேகமாக நடக்கிறாரு. சைடில் நிற்கிறவங்கெல்லாம் சில பேர் கை காட்டுறாங்க, சில பேர் சிரிக்கிறாங்க, சில பேர் பார்த்துட்டு பேசாமல் இருக்காங்க. அந்த ஒரு லேயரை தவிர பின்பக்கம் ஆளே கிடையாது. இதே முதலமைச்சர் பாரத பிரதமர் ரோட் ஷோ பற்றிலாம் குறை சொன்னார். இன்றைக்கி அவரே அந்த ரோட் ஷோ போயிட்டுருக்கார். ஒரே நேரத்தில் அதிக மக்களை சந்திப்பதற்கு தலைவர்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் அந்த வாய்ப்பை பணம் கொடுத்து பணம் செலவழித்து தான் இன்றைக்கு திமுக உருவாக்கணுங்கிற கட்டாயம் தமிழ்நாட்டில் இருப்பது.
இந்த ரோட் ஷோவில் இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது, பந்தல்குடி காவாய் வந்து நீர்நிலைகளை ஃபுல்லாகவே வந்து மூடி வச்சிருந்தாங்க. இதை வந்து நம்ம அகமதாபாத்தில் ட்ரம்ப் அவர்கள் வரும்போது பண்ணும்போது இங்கே இருக்கிற மீடியாவும் சரி திமுகவும் சரி இது ரொம்ப ரொம்ப இதாக கண்டன குரலாக பேசியிருந்தாங்க. பட் இதை இன்னைக்கு பண்ணியிருக்காங்க திமுக. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
மக்களுடைய குறைகளை, மக்களுடைய தேவைகளை உடனே அரசு செய்யணும். செய்யலைன்னா இந்த மாதிரி அவமானத்துக்கு தான் உள்ளாகணுங்கிறதா மதுரை விஷயமா நான் பார்க்குறேன். அது பெரிய விஷயமா நான்.
துரோக அதிமுக, அதிமுக வந்து டெல்லியில் போய் படுத்துட்டாங்க, நாங்கள் வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க?
இதே பாஜகவோட திமுக கூட்டணியில் இல்லையா?
இருந்திருக்கு.
இந்தந்த இலாக்கா தான் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வரலையா? அப்ப அன்னைக்கு திமுக அதோட நீங்க அழிஞ்சு போயிட்டீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் அழியிறதுக்கு அன்னைக்கு நீங்க துணை போனீங்களா? ஏன் பொய் பித்தலாட்டம் பேசுறீங்க? முதலமைச்சர் ஸ்டாலின் தான் ஏத்துக்கணுமா தமிழ்நாட்டை எப்படி கூட்டணி வரணுங்கிறத? என்னங்க கிறுக்குத்தனமா இருக்கு. மக்கள் ஏத்துக்கிட்டா மக்கள் வெற்றியை தர போறாங்க. மக்கள் நம்பி தான் கூட்டணி அமைக்கிறாங்க. மக்கள்கிட்ட கொள்கைகளை சொல்றாங்க. ஏன் இந்த கூட்டணிங்கிறத விளக்குறாங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இந்த கூட்டணியை உருவாக்கான்னு அறிவிச்சது அவருக்கு தாங்களையா? கூட்டணி அறிவிக்கிறது இவர் தானே.
பொதுக்குழுவில் வந்து முதல்வர் சொல்லியிருந்தாரு, ஊடகமெல்லாம் வந்து திமுகவுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். எந்த ஊடகம் எப்படி திமுகவுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது சார்?
2025 இதுதான் மிகப்பெரிய காமெடி. ஞானசேகரனை கைது பண்ண அதை பற்றி டிபேட் எடுக்க மாட்டீங்க. பொன்முடி பிரச்சனை வந்தால் டிபேட் எடுக்க மாட்டீங்க. செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றம் கொட்டு கொட்டு கொட்டுன்னா டிபேட் எடுக்க மாட்டீங்க. கவர்னரை பற்றி ஒரு உத்தரவு வந்தால் உடனே தூசி தட்டி பழைய இதெல்லாம் எடுத்து கவர்னருடைய விசாரணை நியாயமா, கவர்னர் அதிகாரம் பறிபோயிடுச்சா, இவர் செஞ்ச ஜனநாயகமான டிபேட் எடுக்கிறீங்க. இதைத்தானங்க பார்க்கணும்.
வணக்கம். இன்று நம்மிடையே இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் மாநில துணைத் தலைவர் திரு karu.Nagarajan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு
சார், திமுகவோட பொதுக்குழு மதுரையில் நடந்திருக்கு. பொதுக்குழு தொடர்ந்து தீர்மானங்கள் நிறைவேற்றியிருக்காங்க. ஒவ்வொரு விஷயமா நான் உங்கள்கிட்ட வரேன். முதல்ல பொதுக்குழுக்கு முந்தைய நாள் முதல்வர் அவர்களோட ரோட் ஷோ, அதை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ரோட் ஷோங்கிறது இப்போ கொஞ்சம் எல்லாருமே கடைப்பிடிக்க ஆரம்பிச்சாங்க. அது ஒன்றும் பெரிய இல்லை. ரோட் ஷோக்கு என்ன வித்தியாசம்? இப்போ பாரத பிரதமர் நரேந்திர மோடி ரோட் ஷோ போகிறான்னா மக்கள் தானாக வந்து நிற்கிறாங்க, கை காட்டுறாங்க. அவங்க முகத்தை பார்த்தாலே உணர்ச்சிகரமாக எந்த அளவுக்கு அவர் எதிர்பார்த்து வரவேற்கிறாங்கன்னு நல்லா தெரியும். நான் முதலமைச்சர் போகிற ரோட் ஷோ பார்த்தேன், வேகமாக நடக்கிறாரு. சைடில் நிற்கிறவங்கெல்லாம் சில பேர் கை காட்டுறாங்க, சில பேர் சிரிக்கிறாங்க, சில பேர் பார்த்துட்டு பேசாமல் இருக்காங்க. அந்த ஒரு லேயரை தவிர பின்பக்கம் ஆளே கிடையாது. அங்கே இருக்கிற முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு, உதயகுமார்லாம் சொன்னாங்க, எங்கெங்கெல்லாம் கூட்டிகிட்டு வந்து அதை நடத்துகிறாங்க. எதுக்கு இந்த ரோட் ஷோ புதுசாக சென்னையில், தமிழ்நாட்டில் பல பகுதியில் நடத்துகிறார். குளத்தூரில் போன ஒரு 4-5 மாதம் முன்னாடி குளத்தூரில் ரோட் ஷோ நடத்தினார். அப்புறம் ரோட் ஷோ முடிஞ்ச பிறகு 200 ரூபான்னு சொல்லி கூப்பிட்டு வந்தாங்க, 100 ரூபா தர்றாங்கன்னு சொல்லி அங்கே நடந்த தகராறுலாம் வீடியோவாக வந்துட்டு இருந்துச்சு. இது எதுக்கு இந்த ரோட் ஷோ? எதுக்கு அவங்க திமுகவுக்கு கெட்ட பேர்? மதுரைக்கு முதலமைச்சர் போகிறாருன்னா அவர் மேலே உண்மையான மதிப்பு பாசம் மக்களுக்கு இருந்தால் அங்கே இருக்க மக்கள் தன்னெழுச்சியாக வந்து கூட்டமாக இருந்து வரவேற்கணும். அதுதான் அவங்க வந்து பார்த்து அந்த ரோட் ஷோவை உருவாக்கணும். ரோட் ஷோ வந்து தானாக உருவாகணும். ரோட் ஷோவை திட்டமிட்டு உருவாக்கக்கூடாது. திட்டமிட்டு மக்களை நிற்க வச்சு நடுவில் நடங்க, இதுதான் ரோட் ஷோன்னா அது என்ன ரோட் ஷோ? இதே முதலமைச்சர் பாரத பிரதமர் ரோட் ஷோவை பற்றிலாம் குறை சொன்னார். இன்றைக்கி அவரே அந்த ரோட் ஷோ போயிட்டு இருக்கார். ஒரே நேரத்தில் அதிக மக்களை சந்திப்பதற்கு தலைவர்களுக்கு ஒரு வாய்ப்பு. ஆனால் அந்த வாய்ப்பை பணம் கொடுத்து பணம் செலவழித்து தான் இன்றைக்கு திமுக உருவாக்கணுங்கிற கட்டாயம் தமிழ்நாட்டில் இருப்பது வருந்தத்தக்கது. அதை எல்லாருக்குமே தெரியும். எந்தெந்த கிராமத்துலேருந்துலாம் வேன் வேணாம் அந்த இறங்குச்சுங்கிறதெல்லாம் வீடியோ வந்துகிட்டே இருக்குது. அதனால் இப்படி ஆட்களை கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு ரோட் ஷோ நடத்துறதுங்கிறதுலாம் வரவேற்கத்தக்கதில்லை. நான் பெங்களூரில் வந்து கர்நாடகா தேர்தல் எலெக்ஷன் போயிருந்தேன். இப்போ பாரத பிரதமருடைய ரோட் ஷோ நடக்குது. அந்த ரோட் ஷோவில் எனக்கு ஒரு இன்சார்ஜ் தான். தமிழ்நாட்டில் இருந்து முக்கிய மாநிலங்கள்லேருந்து வரக்கூடியவங்களுக்கு ஆளுக்கு ஒரு பொறுப்பு கொடுப்பாங்க. சிலர் ரேலி போவாங்க, சில பேர் கேன்வாசிங் போவாங்க. எனக்கு பிரதமருடைய ரேலி 3 ரேலி இல்லை, 3 ரோட் ஷோவுக்கு பெங்களூர் சிட்டியில் இன்சார்ஜ். எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. மறுநாள் நைட் வரைக்கும் போகிறோம், இந்த இடத்துல கொடி கட்டணும், இங்கே நிற்கணும், இந்த பக்கம் திரும்புகிறாரு, போலீஸ்லாம் கூட வர்றாங்க, போலீஸ் அதிகாரிகள் கூட போய் நம்மளும் பார்க்குறோம், எங்கெல்லாம் பாதுகாப்பு அமைப்பெல்லாம் ஏற்பாடு பண்ணுறதெல்லாம் பார்க்குறோம், எங்கன்னா குறுகலாக இருக்குது அதில் மாற்றுவோமா அப்படிங்கிறதெல்லாம் ஒரு ட்ரையலே போய் ஒத்திகை பார்த்துடுறோம், நடந்து இவ்வளோ தூரத்துக்கு போய் எப்படி வர்றாருன்னு.
அன்னைக்கு முதல் நாள் நைட்டு ஏற்பாடு, ரோட் ஷோ பெருசாக பிரம்மாண்டமாக இருக்குது, இந்த ரோட் ஷோ தான் இந்த சிட்டியை தீர்மானிக்க போகுதெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க கட்சி ஆஃபீஸில். நாங்களும் கேட்டோம். அடுத்த நாள் காலையில் அவர் வந்து 10:30க்கு இறங்கி இந்த ரோட் ஷோ ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிற இடம் ஒரு இடம். அந்த பாயிண்டெல்லாம் நாங்கள் பார்த்துட்டு ஒரு இடத்துல வந்து பார்த்துட்டே வர்றேன். காரில் அந்த பாஸ் ஒட்டியிருக்கோம். அப்போ மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள், நான் எல்லாம் பார்த்துட்டு வந்து காலையிலே கொஞ்சம் வடை காஃபிலாம் ரெடி பண்ணி எங்கள் கூட ஒரு 120 பேர் இருந்தோம். அந்த 120 பேருக்கு டிஃபன் போய் சாப்பிட்ற டைம் இருக்கா, அங்கேயே வச்சு கொடுத்தோம். கொடுத்துட்டு இருக்கும்போது அண்ணாமலை வந்தார். அண்ணாமலை வந்து எங்களெல்லாம் பார்த்து கை கொடுத்தோன்னே எங்கள் நிர்வாகிகள் இங்கே உற்சாகம் இங்கேருந்து போனவங்களுக்கு. 10:30 அது 9, 9:30 வரைக்கும் ரோட்டில் ஆள் இல்லை. நான் வந்த ரோட்லாம் கேட்டு வந்தேன், என்னடா ஒரு ஜங்ஷனில் மட்டும் அவங்க ஆள் நிற்கிறாங்க, ஆளே இல்லை, ரோட் ஷோங்கிறாங்க, இது எப்படி இருக்கும்னு எனக்கெல்லாம் கொஞ்சம் பயம். பக்கத்தில் டிஸ்டர்ப் பண்ணி என்ன எப்படி இருக்குது. அது நாங்கள் நின்று அப்படின்னா, நாங்கள் நின்ன இடம் ஒரு பாண்டி பஜார் எண்டு இருக்கு பாருங்க. அந்த பாண்டி பஜார் முடிஞ்சு நாகேஷ் தேட்டர் ரோடு இருக்குல்ல, நாகேஷ் தேட்டர்லையும் தேனாம்பேட்டை சிக்னலுக்கு இடையில அப்படி மரம் கிரம் வீடு ஆஃபீஸே இல்லாத ஏரியா அப்படிங்கிற மாதிரி இடத்துல நாங்கள் நிற்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் எல்லாம் டிவியில் பார்த்துட்டு இருக்காங்க. அவர் லேண்ட் ஆகிட்டாரு, ஹெலிபேடில் ஏறுறாரு, வந்து இறங்குறாரு, அவர் கிளம்பிட்டாருன்னு பார்க்குற வரைக்கும் வீட்டுக்குள்ளே உட்காந்து கடைகளை உட்காந்து வேலையை பார்த்துட்டு இருக்கிறவங்க அவர் வர்றாருங்கும் போது வந்து நிற்கிறாங்க பாருங்க, அவ்வளோ கூட்டம் ரோட்டுக்கு வந்துருச்சு. பார்த்துக்க, இதுதான் பாரத பிரதமர் ரோட் ஷோ எப்படி இருக்குன்னு எங்களுக்கு ஆச்சரியம். அவர் முடிஞ்ச வண்டி கிராஸ் ஆகுது, அப்படியே கடல் மாதிரி மக்கள் கலைஞ்சு போகிறாங்க. சார் அந்த 20 மினிட்ஸ் சார் அவர் இறங்கி இறங்கி காரில் ஏறி ஊர்வலம் வர்றாருங்கிற வரைக்கும் நீங்கள் வந்து மீனம்பாக்கத்தில் இறங்கிட்டாரு அப்படின்னா சைதாப்பேட்டையில் ரெடி ஆகுறான், சைதாப்பேட்டையை தாண்டாருன்னா டி நகர் ரெடி ஆகுறான், டி நகர் தாண்டுறான்னா அண்ணா சாலையில் ரெடி ஆகுறான். இந்த மாதிரி மக்கள் எப்போ வர்றாருங்கிற ஒரு ஈர்ப்போட கட கட கடன்னு வேலையை போட்டு ரோட்டுக்கு வர்றாங்க பார்த்தீங்களா? அதுதான் ரோட் ஷோ. நம்ம 200 ரூபா கொடுத்து 100 ரூபா கொடுத்து கூட்டிகிட்டு வந்து நிற்க வச்சு அதை பாவம் அவங்க ஏதோ வேலைக்கு போகிறவங்க, 100 நாள் வேலைக்கு போகிறவங்க எவ்வளோ பிடிச்சி கூட்டிகிட்டு வந்து இதுதான் முதலமைச்சர் ஸ்டைலாக போகிறாரு, நல்லா ஹெல்த்தியாக இருக்கான், வேகமாக நடக்கிறான்னு காட்டுறாரு, மந்திரிகள்லாம் பின்னாடி ஓடி வர்றாங்க.
இந்த ரோட் ஷோவில் இன்னொரு விஷயம் பார்க்க வேண்டியது, பந்தல்குடி காவாய் வந்து நீர்நிலைகளை ஃபுல்லாகவே வந்து மூடி வச்சிருந்தாங்க. இதை வந்து நம்ம அகமதாபாத்தில் ட்ரம்ப் அவர்கள் வரும்போது பண்ணும்போது இங்கே இருக்கிற மீடியாவும் சரி திமுகவும் சரி இது ரொம்ப ரொம்ப இதாக கண்டன குரலாக பேசியிருந்தாங்க. பட் இதை இன்னைக்கு பண்ணியிருக்காங்க திமுக. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இல்லைங்க, இது வந்து ரெண்டு பக்கம் பார்க்கலாம். இது அரசியலாக பார்க்குறதா, ஒரு முதலமைச்சர் ரோட்டில் நடந்து போகும்போது எப்படி இருக்குன்னு பார்க்குறதா, அந்த பகுதிக்கு போகும்போது அங்கே ஏற்கனவே மக்கள் கோரிக்கை இருக்குது, அந்த கால்வாயில் ரெண்டு புறமும் தடுப்புச் சுவர் கட்டுங்கன்னு கோரிக்கை இருக்குது. மதுரை மாநகராட்சியில் எவ்வளோ வரி வசூல் பண்ணுறோம், சொத்து வரியை 2 முறை கூட்டி மக்கள் தலையில் மிளகா அரைச்சாச்சு. மறுபடியும் இப்போ 4வது தடவை மின்சார கட்டணம் கூட போகுது. இப்போ நேற்று லேசாக சொல்கிறாங்க, வீட்டுக்கெலாம் நாங்கள் பண்ணலை, ஏற்கனவே எம்எஸ்எம்இலாம் காலியாகி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
இப்படி எத்தனையோ திட்டங்களை கிடப்பில் போட்டு நான் ரோஸ் கலரில் பஸ் அடித்து பாரு உன்னைய ஓசி பஸ்ஸுன்னு திட்டுவேன், அவங்க 1000 ரூபா தரேன்னு சொல்லிட்டு பாதி பேருக்கு தான் கொடுப்பேன், இப்படி திட்டங்கள் பண்ணுறாங்க இல்லையா. இப்படி அடிப்படை அந்த சாக்கடையை ஒட்டி இருக்கிற ஒரு தடுப்பு சுவரில் கட்டி அதை சரி பண்ணியிருந்தால் இன்றைக்கி அந்த தேவையே இல்லை. இவங்க செய்யாத வேலையை மறைக்கிறதுக்காக பண்ணுறாங்க. இதே இதை நம்ம ட்ரம்ப் வரும்போது குஜராத்தில் பண்ணால் எல்லாம் நீங்கள் கேலி கிண்டல் பண்ணுறீங்க. அதே இது நீங்கள் இன்னைக்கு அனுபவிக்கிறீங்க. இது வந்து மக்களுடைய தேவையான திட்டத்தை நிறைவேற்றணும். இன்னொரு பக்கம் அதை ஒரு ஒரு பார்க்க சாக்காடை அது இது குப்பை கூலமாக இருக்கிறத மறைக்கிறதுல முதலமைச்சர் வர்றாருங்கிறத அவங்க ஆர்வம் காட்டுவாங்க. அந்த ஆர்வமே ஒரு கேலிக்குரிய விஷயமாகி அப்புறம் கலெக்டர் அவங்க அம்மா சங்கீதாம்மான்னு நினைக்கிறேன், கலெக்டரே மறுபடியும் கட்டணத்தெல்லாம் பிரித்தாங்க பாருங்க, அது அதை விட கேலிக்குரிய விஷயமாயிடுச்சு. ஆனால் இனிமேலாவது மக்களுடைய குறைகளை மக்களுடைய தேவைகளை உடனே அரசு செய்யணும். செய்யலைன்னா இந்த மாதிரி அவமானத்துக்கு தான் உள்ளாகணுங்கிறதா மதுரை விஷயமா நான் பார்க்குறேன். அது பெரிய விஷயமா நான் எடுத்துக்கல.
பொதுக்குழு தீர்மானங்கள்ல ரொம்ப முக்கியமான தீர்மானமாக ஒரு வார்த்தை சொன்னது, எந்த ஷா வந்தாலும் இங்கே எதுவுமே பண்ண முடியாது, டெல்லியிலேருந்து படையெடுத்து வந்தாலும் தமிழ்நாட்டை வந்து அசைக்க முடியாது, திராவிட மாடல் தமிழ்நாட்டை என்னைக்குமே காக்குங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. இது எப்படி பார்க்குறீங்க?
திராவிட மாடல் திராவிட மாடல்னு ஒரு பொய்யான பிம்பத்தை உருவாக்கி தமிழ்நாட்டு மக்களை மொட்டையடிக்கிறது தான் திமுகவுடைய வேலை. கன்னடம், தெலுங்கு, மலையாளம் எல்லாம் திராவிடம்னு சொல்லி ஏமாத்துறீங்க. தமிழில் இருந்து பிறந்தது கன்னடம்னு சொன்னதுக்கு கமல் படுற பாடு, அவர் படத்தையே கர்நாடகத்தில் ரிலீஸ் பண்ணக்கூடாதுன்னு சேம்பர் தலைவர் அறிக்கை, நரசிம்மலுன்னு நினைக்கிறேன். அறிக்கை மட்டும் இல்லை, இன்னைக்குள்ள கமல் வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லாட்டி எந்த காலத்துலையும் அவர் படம் இங்கே எதுவும் ஓடாது. இப்போ இந்த திராவிடம் என்ன செய்யுது? இந்த திராவிட முதலமைச்சர், நான்லாம் திராவிட கட்சி நடத்துகிறேன், நம்மெல்லாம் அண்ணன் தம்பிங்க, கேரளாவில் போய் சொல்கிறாரு என்ற கேரள சகோதரர்களேன்னு பேசுகிறீங்களே, மலையாளத்தில் பேச முயற்சி பண்ணுறீங்களே, கர்நாடகாவில் போய் இப்போ பேசுங்க, நம்மெல்லாம் ஒன்று தானே, தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம்லாம் சகோதர பாஷைகள் தானே. இதை சொன்னதுக்கு கமலை ஒரு எம்பியா இப்போ தான் தேர்ந்தெடுக்கிறோம், அவரை இந்த பாடுபடுத்துறீங்களேன்னு முதலமைச்சர் சொல்ல முடிஞ்சால் நீ திராவிடத்தை பற்றி பேச. அப்போ திராவிடங்கிறது பொய்யுங்கிறத இன்னைக்கு இருக்கிற கன்னட அங்கே இருக்கிற மக்கள் அதை எதிரொலிக்கிறாங்க. அதை நான் கண்டிக்கிறேன். கமலஹாசன் பேசுனது தவறு அப்படின்னு நான் சொல்ல முன் வரல. கன்னடத்தில் இருக்கிறவங்க செய்கிறது தான் தவறு, அவர் பேசுனதில் ஒன்றும் தவறு இல்லை. உலகின் மூத்த மொழி, தொன்மையான மொழி, இந்தியாவில் மிக பெருமை மிக்க மொழி சமஸ்கிருதம் தான். ஆனால் அதை விட சிறப்பான ஒரு மொழி தமிழ்னு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் சொல்றாங்க. அதை கமல் சொல்றாரு. நான் இதை வந்து அரசியலாக பார்க்கல. கன்னடத்தில் இருக்கிறவங்க செய்கிறது மாபெரும் தவறு. ஏதோ ஒரு சதி திட்டத்தோட இந்த படத்தை வரக்கூடாதுன்னு சொல்லி திட்டமிட்டு செய்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. அதை நம்ம வந்து கண்டிக்கக்கூடாது. கண்டிக்கிறவனும் தமிழனா இருக்க மாட்டான். அதே நேரத்தில் இந்த திராவிடம் பொய்யுங்கிறத இப்போ புரிஞ்சுக்கிட்டோமா?
உன்னை திராவிடன் நம்புனா ஆகா கமலஹாசன் சொன்னது ரைட்டு அப்படின்னு கன்னட சகோதரர்கள் ஒத்திருந்தாருன்னா ஸ்டாலின் அவர்கள் சொல்ற திராவிடத்துக்கு உயிர் இருக்கு. அப்ப ஐயா சுப்பு அவர்கள் எழுதிய மாதிரி திராவிடம் என்பதே மாயை அப்படிங்கிறது இப்போ ப்ரூஃப் ஆயிருக்கா? அப்புறம் என்ன திராவிட மாடல்?
அதான் ரெண்டாவது ஒரு தீர்மானம் வந்து ரொம்ப முக்கியமான தீர்மானம், துரோக அதிமுக. அதிமுக வந்து டெல்லியில போய் படுத்துட்டாங்க, நாங்க வந்து அந்த மாதிரி ஆள் கிடையாது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. இது எப்படி பாக்குறீங்க? அஇஅதிமுகவும் பிஜேபியும் கூட்டணி அமைச்சதுல இருந்து திமுக சைட்ல இருந்தோ திமுக சார்ந்தவங்க சைட்ல இருந்தோ ஒரு பதட்டம் தெரியுது, எப்படி பாக்குறீங்க?
பதட்டம் அப்படிங்கிற சரியான வார்த்தையை நீங்கள் சொல்லிட்டீங்க. பதட்டம் இருக்கிறது. பதட்டம் அதிகமானதுனால வெறுப்பு இருக்கிறது. வெறுப்பு அதிகமாக இருக்கிறதுனால அந்த குரோதம் வந்து விட்டது. அந்த குரோதம் அதிகமாக இருக்கிறதுனால தோல்வி பயமும் வந்துருச்சு. இதே பாஜகவோட திமுக கூட்டணியில் இல்லையா?
இருந்திருக்காங்க.
இந்தந்த இலாக்கா தான் வேணும்னு கேட்டு வாங்கிட்டு வரலையா? அப்ப அன்னைக்கு திமுக அதோட நீங்க அழிஞ்சு போயிட்டீங்களா? தமிழ்நாட்டு மக்கள் அழியிறதுக்கு அன்னைக்கு நீங்க துணை போனீங்களா? ஏன் பொய் பித்தலாட்டம் பேசுறீங்க? தேர்தல் கணக்கு என்பது ஒரு அரித்மேட்டிக். அப்பா உன்கிட்ட 10 பேர் இருக்கா கூட்டு வா, என்கிட்ட 25 பேர் இருக்காங்க, உன்கிட்ட 5 பேர் இருக்கா நீயும் கூட்டு வா, எல்லாம் சேர்ந்து நம்ம 100 பேர் ஆயிடுவோம் அப்படிங்கிற சிம்பிள் ஒரு மேத்தமெட்டிக்ஸ் தானேங்க. ஒருத்தருக்கு 2% ஓட்டு இருக்கலாம், ஒருத்தருக்கு 10% இருக்கலாம், ஒருத்தருக்கு 25% இருக்கலாம். அதுதானங்க தேர்தல். அதை நீங்க என்ன ஏத்துக்கிறது ஏத்துக்காது? முதலமைச்சர் ஸ்டாலின் தான் ஏத்துக்கணுமா தமிழ்நாட்டை எப்படி கூட்டணி வரணுங்கிறத? என்னங்க கிறுக்குத்தனமா இருக்கு. மக்கள் ஏத்துக்கிட்டா மக்கள் வெற்றியை தர போறாங்க. மக்கள் நம்பி தான் கூட்டணி அமைக்கிறாங்க. மக்கள்கிட்ட கொள்கைகளை சொல்றாங்க. ஏன் இந்த கூட்டணிங்கிறத விளக்குறாங்க. உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் வந்து இந்த கூட்டணியை உருவாக்கான்னு அறிவிச்சது அவருக்கு தாங்கலையாம். கூட்டணி அறிவிக்கிறது இவர் தானே. ஏன் இன்றைக்கு பாரத பிரதமரை பதவியில் அமர வைக்கும் போது இதே எடப்பாடி அவர்கள் தானே பக்கத்துல உட்கார்ந்துருந்தாரு. அன்னைக்கு இவர் கண்ணுக்கு தெரியலையா தவழ்றது படுக்கிறதெல்லாம்? அந்த கௌரவத்தை பாஜக கொடுத்தது இல்ல. இன்னைக்கு மட்டும் என்ன வேதனை, குழப்பம். ஐயோ எப்படி எதிர்கட்சி கூட்டணி ஸ்ட்ராங்கா வராது, நம்மளே மறுபடியும் ஆட்சிக்கு வந்துருவோங்கிறது உடையுது. ஏற்கனவே விஜய் வேற திமுக ஓட்டை தான் பிரிக்க போறாங்கன்னு பெரும்பாலான புள்ளி விவரங்கள் சொல்றாங்க. சிறுபான்மையினர் ஓட்டுகளை அவர் பிரிப்பாருன்னு சொல்றாங்க. அப்ப நம்ம இந்த கூட்டணி உருவாகாம இருந்தா நம்ம தப்பிச்சிருக்கலாமே. இப்ப நமக்கு எதிரான ஒரு போட்டி வலிமையா உருவாயிருச்சு. மறுபடியும் தேமுதிக கூட்டணியில தொடர்கிறதுன்னு அதிமுக சொல்லியிருக்கிறாங்க. பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ள அவங்களுக்குள்ள கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் நிச்சயமா இந்த கூட்டணிக்கு தான் வருவதாக அந்த தலைவர்கள்லாம் சொல்றாங்க. அடுத்து இன்னும் புதிய கட்சிகள்லாம் இணைய இருக்கிறது. ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிற கட்சிகள் அப்படியே இருக்கு. ஆகா பாஜக இந்த கூட்டணி அதிமுக கூட்டணி நாங்கள் அப்ரூவ் பண்ணல, நான்லாம் வெளியே போறோம்னு யாருமே சொல்லலை. ஜி.கே. வாசன் அவர்கள் இந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெறும்னு நேற்றைக்கு முன்தானே பேட்டி தர்றாங்க. அப்போ எது அவங்களுக்கெல்லாம் ஒரு வருத்தத்தை ஏற்படுத்து. அந்த வருத்தத்தில் ஒரு தனி மனித பண்பு கூட இல்லாமல் எந்த அளவுக்கு முன்னாள் முதலமைச்சர் அவர் ரொம்ப கேவலமாக பேசுகிறாருங்கிறதெல்லாம் மக்கள் வேடிக்கையாக பார்க்குறாங்க. அப்போ அவருடைய குரோத மனப்பான்மையை வெளிப்படுத்துகிறாரு. பாஜக காலில் மண்டியிட்டு பாஜகவோடு துணை நின்று பாஜகவில் பல முக்கிய பொறுப்புகளையும் பெற்று ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் இருந்தவர்கள் இன்றைக்கு இப்படி பேசுவது சந்தர்ப்பவாதம் அப்படின்னு தான்.
முதல்வர் அவர்கள் இன்னொரு தடவை கூப்பிட்டிருந்தாரு, குறிப்பிட்டிருந்தாரு. ஆளுங்கட்சியா நம்ம இருந்தாலும் எதிர்க்கட்சி படுற அதே வேதனையை நம்ம பட்டுட்டு இருக்கோம். அதுக்கு காரணம் எதிரிகளும் துரோகிகளும் நமக்கு வந்து இந்த மாதிரி நமக்கு அகைன்ஸ்டா செயல்பட்டுட்டு இருக்காங்கன்னு ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. அதை எப்படி பாக்குறீங்க?
எந்த எதிரிகள் துரோகிகளை சொல்றான்னு எனக்கு தெரியல. மக்கள் தான் அவங்களுக்கு எதிரிகளாக இப்போ மாறி இருக்காங்க. 21 சட்டமன்ற தேர்தலில் தேர்தல் அறிக்கையில் சொன்ன எதையுமே அவங்க செய்யலை. ஏறத்தாழ 95% ஏமாத்திட்டாங்க. கல்வி கடன் ரத்துனாங்க, செய்யலை. விவசாய கடன் ரத்துனாங்க, செய்யலை. அனைத்து குடும்ப ரேஷன்தாரர்களுக்கும் 1000 ரூபா கொடுப்பேன்னு சொன்னாங்க, செய்யலை. 2 மாதத்திற்கு ஒரு முறை மின் கட்டணத்தை கணக்கீடு செய்தால் அதிகமான தொகை வருகிறது. மாதம் மாதம் கணக்கிட்டால் யூனிட் அடிப்படையிலே கட்டணம் குறைந்து ஒரு குடும்பத்திற்கு 3000 4000 மாதந்தோறும் மிச்சம் கிடைக்குனாங்க, செய்யலை. சொத்து வரியை 3 முறை உயர்த்தினாங்க. இன்னும் நீங்கள் யாராவது சொத்துக்கள் வரி கட்டுறவங்களை கூப்பிட்டு ஒரு கணக்கு கேட்டால் நீங்கள் பட்டிமன்றம் வைக்கல, யாருக்கும் இன்னும் புரியலை எப்படி கூட்டினாங்க, எவ்வளோ கூட்டினாங்க, 2 மடங்கு 3 மடங்கு வந்துருச்சேன்னு வயிற்றுச்செல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க.
என்னவா
மின்சார கட்டணம் உயர்வுங்கிறது தலைமையில மிகப்பெரிய பாரம். 2000 ரூபா கட்டுறவங்க 4000 ரூபா கட்டுறாங்க, 500 ரூபா கட்டுறவங்க 2000 ரூபா கட்டுறாங்க. எத்தனை மடங்கு கேட்டால் நாங்கள் 30%, 9% அப்படின்னு ஒரு தவறான புள்ளி விவரத்தை கணக்கை அதிகாரிகள் கொடுக்குறாங்க. அது மக்களுக்கு தாங்கலை. கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபாய் குறைப்புன்னு சொன்னார், கடைசி வரைக்கும் குறைக்கல. டீசலுக்கு ரூபா குறைப்பேனார், கடைசி வரைக்கும் குறைக்கல. இவங்க செய்த ஒரே சாதனை, ஆட்சிக்கு வரும்போது டாஸ்மாக் சரக்கு விற்பனை 32,000 கோடி லாபம். இன்றைக்கு ஏறத்தாழ 50,000 கோடி, 48,800 கோடி பட்ஜெட்ல சொல்லியிருக்காங்க. இதுதான் மிகப்பெரிய சாதனை. 48,000 கோடிக்கு ஏதாவது ப்ரொடக்டிவிட்டி இருக்கா? கிடையாது. என்ன ப்ரொடக்டிவிட்டி இருக்கு? அவன் அவன் கல்லீரல் வேகுது, ஈரல் கெட்டு போகுது, குடும்பம் அழியுது, டைவர்ஸ் உருவாகுது, ஆண்மை இழந்துடுறான், திடீர் திடீர்னு சாகுறான். இதுதான் ப்ரொடக்டிவிட்டி இந்த 50,000 கோடி அரசாங்கத்துக்கு கிடைக்கிறதுக்கு. அதை பற்றி என்னைக்கு வருத்தப்படுறது இல்லை. அதையும் அதிகப்படுத்துறதுக்கு திட்டம் பண்ணாங்க. பொங்கலுக்கு வந்து 1000 கோடிக்கு விற்கணும், தீபாவளிக்கு இலக்கு டார்கெட், தீபாவளிக்கு 500 கோடிக்கு விற்கணும், விளையாட்டு திடல் எல்லாம் விற்கலாமா, பெரிய பெரிய திருவிழாக்களை விற்கலாமா, கல்யாண மண்டபங்களை விற்கலாமா, பாக்கெட்டில் போட்டு கடைகளுக்கு சப்ளை பண்ணலாமா, டோர் டெலிவரி பண்ணலாமா? எவ்வளவு மோசமான செயலை. இதுதாங்க இவங்க செய்த சாதனை. மற்ற எதுவுமே சாதனை இல்லை.
பொல்லாத ஆட்சி
நீங்க இந்த அடிப்படையில் பார்க்கும்போது அவங்களுக்கு மக்கள் தோல்வி தரத்தானே செய்வாங்க. அப்ப திமுகவுடைய உண்மையான எதிரிகள் யாரு?
மக்கள் தானே.
மக்கள் தான் எதிரி. மக்கள் தீர்ப்பளிக்க போறாங்க. அதை நம்ம எல்லாம் வேடிக்கை பார்த்து மக்களுக்காக தொண்டாற்றி மக்களை அந்த அவருடைய உணர்வுகளை குறையாம வாக்குச்சாவடி கொண்டு போய் திமுகவுக்கு எதிரான முத்திரையை அவங்கள பதிய வைக்கணும். அதுதான் இன்னைக்கு இருக்கிற அரசியல் கட்சிகளுக்கு வேலை.
முதல்வர் ஒரு தடவை குறிப்பிட்டிருந்தாரு, பொல்லாத ஆட்சிக்கு பொள்ளாச்சியே காரணம். ஆனால் நாங்கள் அண்ணா யூனிவர்சிட்டியில் பாருங்கள் 5 மாசத்துல வந்து தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க இந்த தீர்ப்பை?
பொள்ளாச்சியோ அண்ணா யூனிவர்சிட்டியோ எங்களுக்கு அதை பற்றி யாருங்கிறதுலாம் கவலை இல்லைங்க. அண்ணா யூனிவர்சிட்டி 5 மாதத்தில் தீர்ப்பு வந்து ரைட்டு தான், தீர்ப்பு வந்துருச்சு, ரொம்ப பெருமையாக தலை தூக்கிக்கிறீங்க. அண்ணா யூனிவர்சிட்டி ஞானசேகரனை கூப்பிட்டு விசாரிச்சு நீங்கள் வீட்டுக்கு அனுப்பல, திரும்பி அனுப்பிச்சிங்கல்ல, 2 நாள் கழிச்சு தானே கூப்பிட்டு வந்து மறுபடியும் விசாரணை பண்ணீங்க, உண்மையா இல்லையா? அப்போ அவன் திமுக அனுதாபிங்கிறதுனால வீட்டுக்கு அனுப்பிட்டீங்க. அந்த பகுதியில் ஏதோ இளைஞரணியோ ஏதோ ஒரு அணியோட செயலாளர்னு எல்லா போஸ்டர்லையும் படம் போட்டு பண்ணுறான், பேனர் வச்சுருக்கான், அமைச்சர் கூட சுற்றுறான், துணை மேயர் கூட சுற்றுறான், வீட்டில் உட்காந்தவங்க கூட சாப்பிட்றாங்க, துணை முதல்வரோட போட்டோ எடுக்கிறான், விட்டுட்டீங்க. திரும்பி சாதாரண ஒரு வழக்கு பதிகிறீங்க, பிரச்சனை பெருசாகுது. பாஜக மிகப்பெரிய போராட்டம் பண்ணோம், அதிமுக போராட்டம் பண்ணாங்க, பல கட்சிகள் போராட்டம் பண்ணாங்க. போராடுறவங்களெல்லாம் நான் வாழ்த்துறேன், வரவேற்கிறேன், இந்த கட்சின்னு நான் பேசலை. அப்புறமே என்ன பண்ணீங்க, இந்த வழக்கை பாலியல் வழக்காக மாற்றுனீங்க. கோர்ட்டில் நீதிபதி சொன்னாங்க இதெல்லாம் முடியாது, சரியாக வராது, எஃப்ஐஆர் வேற வெளியே கொண்டு வந்துட்டீங்க, யார் கொண்டு வந்தான்னு தெரியல, அதை வந்துட்டு தேடுறான், எப்படி வந்துச்சுலாம் செக் பண்ணிட்டு இருக்காங்க சென்னை கமிஷனர் உள்பட. அப்புறம் நீதிபதி சொன்னாங்க இதுக்கு சிறப்பு புலனாய்வு குழு போடணும், 3 பெண் ஐபிஎஸ் அதிகாரிகள். யோசிச்சு பாருங்க, அப்படி ஒரு சிறப்பு புலனாய்வு குழு போட்டதுனால எந்த இடையூறும் இல்லாம விசாரணை வேகமா நடந்ததுனால இந்த வழக்கில் இன்னைக்கு தீர்ப்பு வந்திருக்கோம். இதுக்கு திமுகவுக்கு என்ன சம்பந்தம், முதலமைச்சருக்கு என்ன சம்பந்தம்? இல்ல என்ன சம்மந்தம் சொல்லுங்க. என்னைக்காவது இடையில இதை பத்தி என்னாச்சு, தீர்ப்பு என்னாச்சு, உடனே செக் பண்ணு, மினிஸ்டர் போய் ஸ்டேஷன்ல பாருங்க, கோர்ட்டுக்கு போங்க அப்படி ஏதாவது பண்ணியிருக்காங்களா? 3 பெண்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ், அந்த மேரி அம்மாங்கிற அந்த அம்மாவும் ஒரு பெண், தீர்ப்பு வழங்கிய நீதிபதியும் ஒரு பெண், இப்படி 5 பெண்கள் சேர்ந்து அற்புதமான தீர்ப்பு கொடுத்ததுக்கும் முதலமைச்சருக்கும் என்னங்க சம்பந்தம் இருக்கு?
ஒன்றுமே கிடையாது.
என்ன சம்பந்தம் இருக்கு? ஏன்னா இன்னும் 11 பிரிவுகளில் குற்றம் ஓகே, 11 வழக்குகளும் ஓகே, 11 குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, 11 குற்றத்துக்கும் தண்டனை கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றீங்க. ஒரே ஆள் இவ்வளவு பண்ணானாங்கிற ஒரு சந்தேகம் சாதாரண எளிய மனிதன் நமக்கு, உங்களுக்கு, இங்க இருக்கிற எல்லாருக்குமே இருக்குமா இருக்காதா? பதில் கிடைக்கல, பொறுத்திருந்து பார்ப்போம்.
இறுதியாக ஒரு கேள்வி சார். பொதுக்குழுவில் வந்து முதல்வர் சொல்லியிருந்தாரு, ஊடகமெல்லாம் வந்து திமுகவுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தார். எந்த ஊடகம் எப்படி திமுகவுக்கு அகைன்ஸ்டாக இருக்குது சார்?
2025 இதுதான் மிகப்பெரிய காமெடி. எல்லா ஊடகங்களுமே அவங்களுக்கு ஆதரவாக இருக்குன்னு நம்மெல்லாம் மனசு சோர்ந்து போய் என்னங்க இப்படி பண்றீங்க, இப்படிதான் செய்வீங்களா? ஞானசேகரனை கைது பண்ண அதை பற்றி டிபேட் எடுக்க மாட்டீங்க. பொன்முடி பிரச்சனை வந்தால் டிபேட் எடுக்க மாட்டீங்க. செந்தில் பாலாஜி உச்சநீதிமன்றம் கொட்டு கொட்டு கொட்டுன்னா டிபேட் எடுக்க மாட்டீங்க. கவர்னரை பற்றி ஒரு உத்தரவு வந்தால் உடனே தூசி தட்டி பழைய இதெல்லாம் எடுத்து கவர்னருடைய விசாரணை நியாயமா, கவர்னர் அதிகாரம் பறிபோயிடுச்சா, இவர் செஞ்ச ஜனநாயகமான டிபேட் எடுக்கிறீங்க. இதைத்தானங்க பார்க்குறோம். எவ்வளோ பாலியல் குற்றச்சாட்டுகள் நடக்குது, என்னைக்கா டிபேட் எடுக்கிறாங்களா? படுகொலைகள் நடக்குது, எடுத்திருக்காங்க சார். நேற்று மட்டும் 8 கொலைகள். நேற்று மட்டும், நேற்று பேப்பர் படிச்சீங்களா இல்லையா? 8 கொலைகள் தஞ்சாவூர், நெய்வேலி, பல ஊர்களில், கடலூர் உள்பட, விருதுநகர் உள்பட 18 கொலைகள் நேற்று மட்டும் நடந்திருக்கு சார், பல்வேறு விஷயங்களுக்காக. இதான் இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற பிரச்சனை. இந்த பாலியல் குற்றச்சாட்டுகள், போக்சோ வழக்குகள் இந்தியாவில் சராசரி அதிகம் தமிழ்நாட்டில் தான் அதிகம். தமிழ்நாட்டுனா உடனே நம்ம அதிகாரிகள் என்ன பதில் சொன்னாங்க தெரியுமா? பாருங்க, அதிகம் இங்கே தான். அப்போ நாங்கள் தானே அதிகமாக நடவடிக்கை எடுக்கிறோம். அதிகம் நடக்குது ஏங்கிறத பார்க்கறது இல்லை, அதிகம் நடந்த பிறகு நடவடிக்கை எடுக்கிறதையும் சாதனையாக மாத்திர ஆட்சி தான் இந்த திராவிட மாடல். பெண்ணுங்கிற ஒரு அமைப்பை வச்சுக்கிட்டு பத்திரிகைகளை குறுக்கு வழியில் போய் அவங்கள மிரட்டுறாங்க. நீங்கள் செய்தியெல்லாம் அதிகமாக அப்படிலாம் போட்டிங்கன்னா நல்லா வராதுங்க, என்னங்க இது தப்புங்கன்னு சுட்டி காட்டுறீங்க. தொலைக்காட்சிகளில் அதிகமாக எதிர்கட்சிகள் வாய்ப்புகள் உருவாக்கி கொடுத்தா அரசு கேபிளில் உங்கள் சேனல் வராது, காமிக்க விட மாட்டாங்க. பத்திரிகைகளுக்கு விளம்பரம் கொடுக்க மாட்டாங்க. நேரடியாக தொடர்பில் இருந்துக்கிட்டு இந்த அமைப்புகள் எல்லாம் ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கிறீர்கள். தமிழக மக்களுக்கு அரசு மீது இருக்கிற குறை, அரசு மீது இருக்கிற குற்றச்சாட்டு குறித்த செய்திகளை 100% கொண்டு செல்ல விடாமல் நீங்களே தடுக்கிறீங்க. ஆனால் நீங்களே சொல்றீங்க பத்திரிகை ஊடகங்கள்லாம் எங்களுக்கு எதிராக இருக்குங்கிறது. எனக்கு முதலமைச்சர் அவர்கள் சொன்னது மிகப்பெரிய காமெடி 2025 தான் நான் நினைக்கிறேன். என்னை மாதிரி தான் எல்லாம் நினைப்பேன்.
ஓகே, நன்றி சார். உங்கள் நேரத்தையும் கருத்தை பண்ணுங்க.
வணக்கம்.